வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக எனக்கு வந்து karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது, எவ்வளவு மெடிசன்ஸ் எடுத்தாலும் கருமுட்டை வந்து ஒரு அளவுக்கு மேலே வளர்றதில்ல, கருமுட்டை வளருது, ஓவுலேஷன் ஆகுது, ஆனால் வந்து karbam தரிக்க முடியல, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் பீரியட் டைமில் நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும், கருமுட்டை வளர்ச்சியும் அதிகமாகும். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான். நம்ம பதிவில் நிறைய பார்த்துருக்கோம். டெய்லி வந்து ஒரு பழைய சாதத்தோடு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகும். எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கொழுப்பு தன்மை குறைந்து ரத்த ஓட்டம் சீராக பாய்ந்து கருப்பை அதனுடைய வேலையை வந்து சரியாக செய்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சியில் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுதும் சரி, ஆண்களை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் தொடர்ச்சியாக எடுத்துக்கும் போதும் சரி, இனப்பெருக்க மண்டலம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு குறையாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகி சீக்கிரமே குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த காலத்தில் நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் எல்லாமே பெரிய வெங்காயத்தை காட்டிலும் அதிகமாக வந்து சின்ன வெங்காயத்தை அப்படியே பச்சையாக சாப்பிட்றது தான் அவங்களுடைய வழக்கம். அதனால தான் நம்ம தாத்தா பாட்டிக்கெலாம் வந்து 10 பிள்ளைங்க 11 பிள்ளைங்கன்னு வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை அதிகமாக வந்து பயன்படுத்துறது கிடையாது. அப்படியே பயன்படுத்தினாலும் பச்சையாக வந்து எடுத்துக்கிறது கிடையாது. ஸோ இதனாலேயே நமக்கு இந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனை உண்டாகுது, சுகர் உண்டாகுது. ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே தீர்க்கிறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே போதும். சின்ன வெங்காயத்தை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை குறைத்து கருமுட்டை வளர்ச்சிக்கும் PCOD லெவலை குறைக்கிறதுக்கும், அதே போல் கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக பாய்ந்து குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை பெண்கள் எப்படி எடுத்துக்கலாம்? நீங்கள் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பழைய சாதத்தோடு சேர்த்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். இல்லை அந்த மாதிரி எடுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள், உங்களுடைய பீரியட் டைம்லேருந்து தொடங்கி உங்களுடைய ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் வந்து டெய்லி காலையில் ஒரு 5 ml, 5 ml அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு மருந்து கொடுக்குற அளவுக்கு தான். ஸோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காய சாறு எடுத்து நீங்கள் குடிச்சிங்கனாலே நல்லா உங்களுக்கு பலன்களை தெரிகிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்க்க முடியும். டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். வெங்காய ஸ்மெல்லு ராவாக சாப்பிட பிடிக்கல, வெங்காயம் சாப்பிட பிடிக்கல அப்படின்னக்கூடியவங்க ஒரு மருந்து மாதிரி டெய்லி காலையில் ஒரு 5 ml சின்ன வெங்காயம் சாறு வந்து எடுத்துக்கலாம். இது உங்களுடைய பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து வெளியே தள்ளுறதுக்கும் உங்களுடைய குடல் சுத்தத்திற்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த ரெமிடி வந்து பார்த்திங்கன்னா ஆண்களுக்குமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. இல்லை சாறு தான் எங்களுக்கு குடிக்க ஒரு மாதிரி இருக்குது, வெங்காயமே நாங்கள் சாப்பிட்ருவோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வெங்காயத்தை அந்த பல்போடு எடுத்துக்கும் பொழுது இன்னுமுமே நமக்கு ஃபைபரோட எல்லா சத்துக்களுமே நிறைவாக நமக்கு கிடச்சிரும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மண்டலத்திற்கு ஆண்கள் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நெய்யில் வதக்கி சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாகும். அதாவது motility கம்மியாக இருக்குது, கவுண்ட் கம்மியாக இருக்குது, இல்லை பசல்ஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த சின்ன வெங்காயத்தை நெய்யில் வதக்கி எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு ரெமிடியாக வந்து இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் உணவில் பெரிய வெங்காயத்தை காட்டிலும் சின்ன வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதே போல் இந்த மாதிரி ரெமிடிஸ், அதாவது ஜூஸ் எடுத்து குடிக்கிறதோ அல்லது பழைய சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதோ அல்லது நெய்யில் வதக்கி சாப்பிட்றதோ, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். நெய்யில் வதக்கி சாப்பிடும் பொழுது நெய் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சேர்த்திங்கனாலே போதும். அதிகமாக அப்படியே எண்ணெயாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக நெய் சேர்த்து வதக்கி நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அதே போல் பெண்களுக்கு ஓவுலேஷன் டைமில் சர்விக்கல் மியூக்கஸே இல்லை, நாங்கள் இணையும் போது ரொம்ப வலிக்குது, சர்விக்கல் மியூக்கஸ் சுரக்காததுனால sperms வந்து கருப்பை உள்ளே நுழைய முடியாமல் இருக்குது, வஜனையில் வந்து இறந்து போயிடுது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு சர்விக்கல் மியூக்கஸ் கரெக்டாக அந்த ஓவுலேஷன் டைமில் நல்லாவே சுரந்து வரும். இதனாலேயே sperms வந்து ஈஸியாக ஸ்விம் பண்ணி கருமுட்டையை அடைந்து சீக்கிரமாகவே கரு உண்டாகும். இதற்கு கூடவே சர்விக்கல் மியூக்கஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தோழிகள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 30 நிமிடமாவது நீங்கள் வந்து வாக்கிங் பண்ணுங்கள். அதுவும் சூரிய வெளிச்சத்தில் வாக்கிங் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய AMH level improve பண்ணுறதுக்கும் கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக பெற வைக்கிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் தொடர்ச்சியாக நம்ம எடுத்துக்கிட்டு வரும்பொழுது பிசிஓடிக்காக நம்ம எடுக்கக்கூடிய மெட்ஃபார்மின் டேப்லெட்டே நம்ம எடுக்க வேண்டாம். ஏன்னா இதுவே வந்து நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை வந்து குறைச்சிரும். இதற்கு கூட வெந்தயமும் சேர்த்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பிசிஓடி உங்களுக்கு வந்து வரவே வராது. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.